லோடு வண்டி எல்லாரும் தேடுவோம்ல, நம்மளுக்காக ஒரு வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்து அஞ்சு போல்ட் வண்டி நம்ம மதுரை ஒத்தக்கடையில இருந்து. அண்ணே சொல்லுங்கண்ணே, இதோடைய டீட்டெயில்ஸ் எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு.
அண்ணே, வண்டி அஞ்சு போல்ட்டு தோஸ்துனே.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஆறு மாசம் இருக்கு. ரெண்டு டயரு புது டயரு, ரெண்டு டயரு ஒரு முக்கா பட்டன் இருக்கும். கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். எழுபதனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
லோடு ஏத்துறதுக்கு அஞ்சு போல்ட் வண்டி நல்லா இருக்கும். ஆனா டன்னு கணக்கு சொல்லுவாங்கல்ல,
ஆமா, லோடு ஏத்து டன்னேஜ் டன்னேஜ் வந்து அதுல நாலு டன் முடியும் அசால்ட்டா போடலாம்.
நாலு டன் வரைக்கும் நம்ம ஆளுங்க நம்ம நாலு டன்னு, ஆமா நாலு டன்னுனாலே அங்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிருவான்.
ஆ, நாலு டன் ஏத்தலாம் நார்மலா ஆறு. ஆ, ஆமா, நல்லா தாங்கும் வண்டி, பிரச்சனை இல்லை.
பட் இருந்தாலும் அதையும் தாங்கும். ரூல்ஸ் ஆனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா இதுக்கு எவ்வளவு?
வண்டி நல்லா இருக்கும்.
ம்
இது கோட் பண்ற விலை வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம்.
ம்
நேர்ல வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்துல பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு லோன் வந்து ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடி லோன் பண்ணிக்கலாம் அந்த வண்டிக்கு. தொட்டி கேபின்னு டயரு எல்லாமே பக்கா தெளிவு.
எல்லாமே தெளிவா இருக்கு.
கம்பெனி சர்வீஸ் தான். கம்பெனில போய் வண்டி நம்பரை சொல்லி செக் பண்ணிட்டு ஓகேனா வாங்க, விலை கம்மியா பண்ணி தரோம். இதுக்கு இந்த வண்டிக்கு ஆஃபரும் இருக்கு. தீபாவளி முடி ஆஃபர் இருக்கு.
ஆனா எனக்கு தெரிஞ்சு நீங்க உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்னா டேஷ்போர்டு கேமரா வாங்கிக்கோங்க.
டேஷ்போர்டு கேமரா கொடுக்கலாம்.
உங்களுக்கும் சேஃப்டி, இன்சூரன்ஸுக்கும் சேஃப்டி. நம்ம யாரு மேலேயும் குறை சொல்லவும் முடியாது. கேமரா இருக்கு பாத்துக்கிட்டு போயிடலாம். அப்பனா நீங்க நேரடியா வந்துருங்க.